அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணோம் 19ஆம் தேதி அல்லது 20ஆம் தேதி திருக்கோஷ்டியூரில் தங்கம் ஓட்டலான்ட்டு. தயவுசெய்து மன்னிச்சுங்க, அது வந்து அரசாங்க ஊழியர்கள் அந்த பர்டிகுலர் டேஸில் வந்து கொஞ்சம் வேறு வேலைகள் இருப்பதால் அவங்களால் வர முடியல. ஸோ பிரிதொரு நாள் ப்ராப்பராக பிளான் பண்ணிவிட்டு அந்த டேவை நானே டிசைட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். முடிந்தவர்களும் அதில் வந்து பங்கு பெறவும். ஸோ அதனால் 19, 20 தங்க விமான திருக்கோஷ்டியூர் தங்க விமான திருப்பணிக்காக தங்க விமான திருப்பணியில் ஈடுபட்டு தங்கம் ஓட்டணும்னு ஆசைப்படுறவங்க அதுக்காக அங்கே போகாதீங்க. கோயிலுக்கு போகிறது நீங்கள் போய்க்குங்க, அன்றைக்கி அந்த பணி அங்கே நடைபெறாது. ரெண்டாவது விஷயம் வந்து பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில் வந்து ஒரு கிராமத்து மக்கள் அந்த சாயலில் மரக்காணத்தில் வச்சுருக்காங்க. அந்த கோயிலுக்கு வந்து 1008 வலம்புரி சங்கு நம்மளை கொடுக்க சொல்லியிருக்காங்க நம்ம பேரவை சார்பாக. ஒரு சங்கோட விலை 350 ரூபாய். இது ஆக்சுவலாக வந்து இது ஃபேப்ரிகேட் பண்ணக்கூடியது. இது வந்து ஒரிஜினல் வலம்புரி சங்கெலாம் 1 லட்சம் 2 லட்சம் இருக்கும். இது வந்து செய்கிறாங்க, வலம்புரி சங்கா செய்கிறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண, எங்கள் வீட்டில் 5 பேர் 10 பேர், நான் ஒரு ஆளுக்கு 350 ரூபான்னு போட்டு நான் பணம் அனுப்பணுன்னா 8925437224 89 25 43 72 24. இது அன்பரசி சண்முகத்தோட நம்பர். இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கள் டீமை சேர்ந்த சண்முகம் பெரம்பலூர் அவர் தான் ஹெட் பண்ணுறாரு. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அதுக்கு அடுத்ததாக மூணாவது விஷயம், ஒரு சில இல்லை, இது சரியாக 7 நாட்களுக்கு 8 நாட்களுக்கு முன்னாடி வேன் டிரைவர்ஸ், அந்த ஸ்கூல் வேன் டிரைவர்ஸோ என்ன பண்ணக்கூடிய அட்டூழியங்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த பெற்றவங்க வந்து பிள்ளையை பெற்றுட்டா போதாது, அவங்க ஸ்கூல் வண்டி எப்படி வண்டி ஓட்டுறாங்க, அவங்க ஃபோன் பேசிட்டு ஓட்டுறானா, ரேஷாக ஓட்டுறானா, ஒன் வேல ஓட்டுறானா, நோ பார்க்கிங்கில் வண்டி நிறுத்துறானா, இது எல்லாமே பார்த்து நீங்கள் வந்து தவறு இருப்பின்னு உங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்லணும். ஏன்னா நாளைக்கு ஏதாவது நடந்ததுன்னா அந்த குழந்தை இறந்து போச்சுன்னா அந்த டிரைவருக்கு ஒன்றும் கிடையாது. அவன் வேலையை தூக்கி போட்டு இன்னொரு இடத்துக்கு ஆட்டோ ஓட்டவோ பைக் ஓட்டவோ போயிடுவான். நமக்கு பிள்ளை இல்லாமல் போயிடும். அதனால் கவனமாக இருங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அது சொல்லி அந்த ஈரம் காய்வதற்கு முன்னாடி கடலூரில் அந்த விபத்து ஏற்பட்டது. விழுப்புரத்துலேருந்து மாயவரம் போயிட்டு இருந்த வண்டி கடலூர் அவுட்டரில் ஒரு பள்ளி வேன் மேலே மோதுது. அதில் இருந்த 3 குழந்தைகள் இறந்து போகிறாங்க. அக்கா, தம்பி, இன்னொரு பையன். 15 16 வயசு அக்காவுக்கு, 15 வயசு தம்பிக்கு, இன்னொரு 15 வயசு பையன் எல்லாம் இறந்து போகிறாங்க. அந்த டிரைவர் தப்பிச்சிடுறாரு. அப்புறம் கூட இருந்த சிலர் தப்பிச்சிடுறாங்க.
இதில் வந்து இது என்ன விஷயம்லாம் நடந்தது அப்படின்னு கேட்டால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸ் வருது. முதல் ஆன்சர் வந்து கேட் மூடப்பட்டிருந்தது, அந்த பக்கம் போகிற வண்டியில் இது போல் கேட் மூடியிருந்தால் கூட ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சு கொஞ்சம் திறந்து விடு அப்படின்னா திறந்து விடுவாங்க, போயிடுவாங்க. அதுபோல் மூடப்பட்ட கேட்டை திறந்து போனதாக ஒருத்தர் சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து இல்லை இல்லை கேட்டு திறந்து தான் இருந்தது, கேட் கீப்பர் தூங்கிட்டான், அவன் பீகார்காரன், அதனால் வண்டி போகணும், அதனால் விபத்து நடந்தது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. மூணாவது வந்து யார் டிரைவர் தப்பா இல்லை கேட் கீப்பர் தப்பா, மூடப்பட்ட கேட் திறக்கப்பட்டதா இல்லை திறந்த கேட் வழியாக அவங்க போனாங்களான்னா எது வேணால் இருந்துட்டு போட்டோம். இப்போ ஏன்னா இப்போ நான்லாம் ஏதாவது இப்போ கார்லேயோ பைக்லேயோ போனால் கூட ஒரு ரயில்வே ட்ராக் திறந்துருக்கு, அதை வந்து கிராஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் இடது பக்கம் வலது பக்கம் பார்ப்பேன். அவன் அதாவது வந்து நம்மளுடைய சிஸ்டம் அது போல் தூங்கிடுவான், தண்ணி அடிச்சு தூங்கிடுவான், இல்லை மறந்துடுவான், ஏதாவது ஒரு விஷயம் இது போல் ஏதாவது கிறுக்குத்தனமாக இருக்குன்ட்டு எனக்கு அந்த அந்த விஷயத்தில் பெரிய அவநம்பிக்கை உண்டு. அப்போ அந்த வண்டி ஓட்டின அந்த டிரைவருக்கு அந்த அறிவு இருக்க வேணாமா? என்ன அதாவது உடனே போய் ட்ரெயின் வந்துடுமா? அது எங்கேருந்தோ தானே வரும், அந்த தட தடன்னு சவுண்டு வராதா வேகமாக வரும்போது? அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டிரைவர் வந்து முதல் குற்றவாளி. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், அது வந்து கேட்டு திறந்தது திறக்கலை, திறக்க சொன்னாங்க, என்ன வேணால் சொல்லுங்கள், அந்த வேன் டிரைவர் குற்றவாளி நம்பர் 1. குற்றவாளி நம்பர் 2 வந்து திறந்திருந்தாலும் வண்டி வரும்போது திறந்திருந்தால் அந்த கேட் கீப்பர் குற்றவாளி, அது திறக்க சொல்லி அவன் திறந்திருந்தா கேட் கீப்பர் குற்றவாளி. மூணாவது அவன் பீகார்காரன், அவன் ஏதோ வடநாட்டன் வடக்கன், அவனுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. இங்கே தமிழ் பேசுகிறவங்களெல்லாம் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து எம்ப்ளாய் பண்ணணும். அதை விட்டுட்டு இது போல் ஒரு ஆளை போட்டிங்கன்னா மொழி தெரியாத ஊரில் அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி இப்படி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இது ரெண்டாவது அந்த கேட் கீப்பர் குற்றவாளி. மூணாவது வந்து அந்த பெற்றோர்கள் நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, ஒரு ப்ரைவேட் வண்டியில் வந்து பிள்ளைகளை அனுப்புகிறாங்கன்னா ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்கும். அப்போது அவங்க தன் பிள்ளைய ஸ்கூலுக்கு காலைல எழுந்துச்சி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா போதுமா? நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அந்த வேன்காரன் வந்து ஹார்ன் அடிப்பான், 10 வாட்டி ஹார்ன் அடிப்பான். அதுக்கப்புறம் தான் அதுக்கு அந்த ஃபஸ்ட்டு ஹார்னில் தான் பிள்ளையை எழுப்பி குளிப்பாட்டி பல் விளக்கி சாப்பாடை போட்டு சாப்பாடை பேக் பண்ணி நைட்டியோடு வந்து இந்த பிள்ளைங்களை 10வது ஹார்னில் தான் வழி அனுப்புவாங்க. அதில் கேட்பாங்க, ஏன்யா உன் அறிவு வேணாம், ஏன் நான் தான் வந்துடுறேன்ல, எதுக்கு 10 வாட்டி ஹார்ன் அடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவனை டிரைவரோட சத்தம் போடுவாங்க. ஸோ அந்த இடத்துல Punctuality ன்ற ஒரு விஷயமா அடிபட்டு போயிடுது. நம்ம வந்து 7:45 நம்ம வேன் வரும்னா 7:44க்கு போய் நிற்கணும்ல, 7:46க்கு போய் நின்னோம், 7:47க்கு போனோம் என்னன்னா அது பெற்றோருடைய குற்றம் அது.
இல்லை பெற்றோர்கள் மேலே இன்னொரு தப்பு இருக்குன்னா, வண்டியில் ஏற்றி விட்டால் நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பெற்றோர்கள் இருக்காங்க. அது which is not correct. அவங்க பார்க்கணும்ல, அந்த வண்டி சரியாக ஓட்டுறானா, வேகமாக ஓட்டுறானா, பிள்ளைங்கள் பத்திரமா போகுதா, கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு அவங்க பார்க்கணும்ல. ஸோ அது வந்து பெற்றோர்களுடைய பெரிய அஜாக்கிரதை இந்த விஷயத்தில் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக ஒரு இப்போ ஸ்கூல் வேன் அப்படின்னு சொன்னால் ஒரு டிரைவர் இருக்கணும், ஒரு அட்டெண்டர் இருக்கணும். இந்த வண்டியில் அட்டெண்டர் இல்லை. அப்போ கேட்கலாம் அந்த டிரைவர், எப்பா வண்டி கிண்டி வருதா பாரு அப்படின்னு சொல்லி இறக்கி செக் பண்ணியிருக்கணும். பண்ணல. அப்போ ஸ்கூல் ஒரு குற்றவாளி. இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரயில்வே நாங்கள் சப்வே போட நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம், கலெக்டர் தான் பர்மிஷன் கொடுக்கலன்ட்டு. இந்த நான் சொல்கிற இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசியல்வாதிகளோட கூட்டு களவாணிகளாக இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஒட்டுமொத்தமாக சேர்த்தா தான் நாடு உருப்படும். இப்போது இந்த நான் சுரங்கப்பாதைக்கு நான் பணம் நாங்கள் ரெடியாக இருக்கோம், கலெக்டர் வந்து பர்மிஷன் கொடுக்கலன்னா ஏன் வந்து உங்கள் கட்சி இருக்குது, கட்சி எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க, ஹோம் மினிஸ்டர் இருக்கார், பிரைம் மினிஸ்டர் இருக்கார், இது பண்ணணும்னு சொல்லி ப்ரெஷர் கொடுக்க முடியல? என்ன காரணத்தால் அது வந்து டிலே ஆச்சு? இந்த இடத்துல திமுகவும் பதில் சொல்லணும், பிஜேபியும் பதில் சொல்லணும். ஒரு கால் இது வந்து உண்மையிலே வந்து கலெக்டர் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா என்ன காரணத்துக்காக கொடுக்கல? ஏதாவது வேலிட் ரீசன் இருக்கா? வேலிட் ரீசன் இல்லைன்னா திமுகவும் குற்றவாளி தான், இந்த ஆளும் திமுகவும் குற்றவாளி தான். வேலிட் ரீசன் இருக்குது அப்படின்னு சொன்னால் மத்திய அரசாங்கமும் குற்றவாளி தான். ஸோ இந்த இடத்துல நான் பார்க்குறது எப்படின்னா, இதுவும் Punctuality சம்மந்தப்பட்டது தான். ஒரு செகண்ட் முன்னாடி போயிருந்தால் அந்த விபத்து நடந்திருக்காது, ஒரு நிமிஷம் முன்னாடி போயிருந்தால் அந்த விபத்து நடந்திருக்காது. ஸோ ஏதோ ஒரு இடத்துல அவன் வந்து ஏன் போகிறான், அவசர அவசரமாக போகிறான் அப்படின்னா ஸ்கூல் லேட் ஆகிடும்னு சொல்லி போகிறான். அப்போ நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கிளம்பியிருந்தா, ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போகிறத பழக்கத்தை நம்ம ஒன்று பண்ணியிருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காது. நீங்கள் நினைக்கலாம், இப்போ கூட அகமதாபாத்தில் வந்து இந்த ட்ரீம்லைனர் விபத்து நடந்தபோது, ஏர் இண்டியா விபத்து நடந்தபோது ஒரு அம்மா 10 நிமிஷம் லேட்டாக போனதுனால கேட்டை க்ளோஸ் பண்ணுறாங்க, அவங்க விபத்துலேருந்து தப்பிச்சிடறாங்கன்னு சொல்லிட்டு. 1 கோடி இல்லை 10 கோடி இல்லை 100 கோடி இல்லை ஒரு முறை இந்த மாதிரி நான் Punctuality இல்லைன்றதுக்காக என் உயிர் தப்பிச்சதுன்னு யாராவது வேணா சொல்லலாம். ஆனால் நீங்கள் 100 கோடியில் 99 கோடியோ 99,99,999 முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா பங்க்சுவலாக இருக்கவங்க தான் வந்து சேஃபாக இருக்காங்க, பர்ஃபெக்டாக இருக்காங்க. இப்போ இந்த அம்மாவே தப்பிச்சிருந்தா கூட அவங்க லைஃப்பை நம்ம கூர்ந்து பார்க்கணும், எவ்வளோ நாள் அவங்க லைஃப் தள்ளி போகுதுன்னு சொல்லிட்டு. இது என்னுடைய கருத்து, நான் அந்த அம்மா செத்து போகணுன்னு நான் சொல்லலை நான். பட் பங்க்சுவலாக இருக்கவனுக்கு வந்து எப்போதுமே நல்லது நடக்கும் அப்படின்றத நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். சிலர் கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க, நான் பங்க்சுவலாக இருக்கேன், எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலன்ட்டு. பங்க்சுவல்னால் இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் கிடையாது, ஜாப்பனீஸ் ஸ்டாண்டர்ட் டைம். நல்லா புரிஞ்சுங்க, நொடி துல்லியமாக நீங்கள் இருக்கணும். அது இல்லைன்னா தான் இது போல் பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அந்த வகையில் இந்த பள்ளி வேன் விபத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு, மத்திய அரசுலாம் விட்டுட்டு பிள்ளைங்களை பெற்ற அம்மா அப்பா தங்கள் பிள்ளைங்களை வேனில் ஏற்றிட்டா தங்கள் வேலை முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க.
எங்கே இந்த டிரைவர்ஸ், எந்த ஸ்கூல் டிரைவர் வந்து தப்பாக வண்டியை ஓட்டினாலும் நமக்கு நம்ம குழந்தை அந்த வண்டியில் நம்ம போகலனா கூட தட்டி கேளுங்க. ராங் ரூட்டில் வந்தால் திட்டுங்க, முடிஞ்சால் அடிங்க, முடிஞ்சால் மூஞ்சில் குத்துங்க, உதைங்க, ஸ்பீடாக போனீங்கன்னா திட்டுங்க. எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது. ஏன்னா இப்போ எனக்கு என் பிள்ளைகள் வந்து 20 வயசுக்கு மேலே வந்துட்டாங்க, அப்போ என் பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கல, எனக்கு என்ன அப்படின்னு நான் போகிறேன்னா என்னை விட ஒரு புறம்போக்குத்தனமான ஒரு ஆள் ஒரு உலகத்தில் இருக்க முடியாது. இது வந்து பொதுநலம். இது எல்லா இடத்துலையுமே பேரண்ட்ஸ் வந்து வயசானவங்க இருப்பாங்க, வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, அவங்க போய் செக் பண்ணிருக்க முடியாது. ஒரு 4 இடத்துல அந்த டிரைவர்லாம் அடித்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாம் ஒழுங்காக இருப்பாங்க. இந்த என்னை பொறுத்த வரைக்கும் டிரைவர் இப்போ என்ன வேணால் சொல்லலாம், யார் வேணால் அந்த பிள்ளைகளை வச்சு இந்த டிரைவரை பற்றி சொல்ல வைக்கலாம். இந்த 2-3 பிள்ளைகள் செத்ததுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் முதற் காரணம் இந்த வேன் டிரைவர் தான். ஸோ இனிமேல் இது போல் விபத்து நடக்காமல் இருக்கணும்னா அது மக்களாகிய நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணணும் முதல்னா, நேரம் குறித்த அறிவோடு வாழணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ எல்லாமே நேரம் குறித்த அறிவோடு நாம் நம் வாழ்க்கையை வந்து முன்னெடுத்து போவோம். ரெண்டாவது வந்து பொதுநலமாக எங்கே வந்து ராங் ரூட்டில் ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் வந்தாலும், வேகமாக போனாலும், செல்ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டினாலும் நாம் வந்து தட்டி கேட்கணும். நமக்கு அதனால் 2 அடி விழுந்தாலும் பரவாயில்ல, நமக்கு அடி வர சூழ்நிலை வந்தாலும் நமக்கு காக்க வந்து கடவுள் கூட இருப்பான், 200 பேர் கூட அனுப்புவார் கடவுள்ன்றதை புரிஞ்சுங்க. தைரியமாக கேளுங்கள். இதில் சும்மா அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் குறை சொல்கிறத நம்ம விட்டுட்டு, அவங்க 2 பேரும் சண்டை போடுறதை வேடிக்கை பக்கத்தை விட்டுட்டு நாம் நமக்கான கடமையை ஆற்ற வேண்டிய நேரம் இது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. அண்டு இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, ஒரு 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 எல்லாருக்குமே சொல்லக்கூடிய விஷயம், அது வந்து ஒரு சைக்காலஜி அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இது போல் துயர சம்பவம் நடக்கக்கூடாது, எப்போவுமே ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, உங்கள் வீட்டில் உடைந்த இரும்பு சாமான்களை, உடைந்த பிளாஸ்டிக் சாமான்களை ஓரமாக குப்பை தொட்டி மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்காதீர்கள். ரூமு ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணாத பொருளை அடைச்சி பூட்டி வைக்காதீர்கள். அது இது போல் பிரச்சனைகளை உண்டு பண்ணும் என்பது என்னோடய தாழ்மையான கருத்து. ஸோ கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும், சங்கடங்கள் இது போல் சங்கடங்கள் வரக்கூடாதுன்னா இந்த குப்பை கூலமாக வீடை வைத்துக் கொள்ளாதீர்கள். ஒரு சன்னியாசி அவர் ஒரு கனவு காண்கின்றார். அந்த கனவுல அவர் சொர்க்கம் போகிற மாதிரி ஒரு கனவு. சொர்க்கத்துக்கு போயிட்டார். போன உடனே சொர்க்கத்தை பார்க்குறாரு. ரொம்ப மகிழ்ச்சி கனவுல, ஒரே விழா குளமாக இருக்கிற சொர்க்கம். இவருக்கு ஆச்சரியம் தாங்கலை. எங்கே பார்த்தாலும் வந்து பாட்டு, அப்படியே ஒரு வண்ணமயமான விளக்குகள் எங்கே பார்த்தாலும் எரிஞ்சிட்ருக்கு. அப்படியே எல்லாருமே வந்து மிதந்து போகிறாங்க சொர்க்கத்தில். யாருமே நடக்கலை, எல்லாம் பறந்து போகிறாங்க. வேக வேகமாக எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. வேக வேகமாக வேலையை பார்த்துட்டு மகிழ்ச்சியாக இருக்காங்க.
அப்போ ஒருத்தர் கேட்பார், என்ன இன்றைக்கி விசேஷம்னு. இன்றைக்கி தெரியாதா, இன்றைக்கி நம்ம கடவுளோட பிறந்த நாள். அப்படியா, அப்போ நம்ம கடவுளை பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, இப்போ இங்கேயே நில்லுங்க, இப்போ ஊர்வலம் வரும், அந்த ஊர்வலத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கும்போது இவர் பார்த்துட்டே இருக்கார் ஒரு மரத்துக்கு பக்கத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு. அப்போ பயங்கர சத்தத்தோட ஒரு பெரிய குதிரையில் ஒருத்தர் உட்கார்ந்து வராரு. அவர் பின்னாடி ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. இவர் வந்து உடனே இவர் தான் கடவுளான்னு கொஞ்சம் தள்ளி போனவர்கிட்ட கேட்குறாருன்னு, இவரை போய் கடவுள்னு சொல்கிறேன், இவர் இந்த மதத்தோட குரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ரெண்டாவது ஒரு குதிரையில் இன்னொருத்தர் வராரு. அவர் பின்னாடி லட்சக்கணக்கான பேர் வராங்க நடந்து, ஓன்னு கத்திட்டு ஒரே சத்தம். அப்போ இன்னொருத்தரை பிடிச்சி அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்தவர் கேட்பார், அந்த சன்னியாசி, இவர் தான் கடவுளா அப்படின்னா. என்னய்யா இவரை போய் கடவுளான்னு கேட்குறேன், இவர் வந்து இந்த பர்டிகுலர் மதத்தோட பேர் சொல்லி அதோட மத தலைவர் அப்படின்னு சொல்லுவார். மூணாவது மறுபடியும் சத்தம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஒரு 30 லட்சம் 40 லட்சம் பேர் அந்த குதிரைக்கு பின்னாடி வருவாங்க. அந்த குதிரையில் ஆஜானுபாவம் ஒருத்தர் உட்காந்துருப்பார். இவருக்கு கொஞ்சம் தேஜஸாக இருப்பார். இவருக்கு வந்து கன்ஃபார்ம்டாக இதுதான் கடவுள்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக கேட்பார், இவர் தான் கடவுளான்ட்டு. என்ன பைத்தியக்கார மாதிரி பேசுகிற, இவர் அந்த மதத்தோட தலைவரியா, கடவுள் இப்போல்லாம் வரல, அவர் வருவார், வரும்போது பாருன்னு சொல்லும்போது இது போல் ஒரு 10-20 பேர் மத குருக்கள் போகிறாங்க. அவங்க பின்னாடி லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க. ஒரு நேரத்துக்கு அப்புறம் ஒரு வயசான ஒருவர் உடம்புல வந்து என்ன சொல்கிறது, எலும்பும் சதையுமாக குதிரை மேலே டொக்கு டொக்கு டொக்குன்னு வந்துட்டுருக்கார். அவர் பின்னாடி யாருமே இல்லை. அப்போது அவர் கேட்குறார், அந்த இன்னொரு ஒரு அந்த சைடில் போகிற ஒரு ஆளை கேட்கும்போது இவர் யாருன்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இவர் தான் கடவுள், இவருக்கு தான் இந்த பிறந்த நாள், முன்னால் போகிற ஊர்வலம் எல்லாமே அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு தான் போயிட்டுருக்காங்க அப்படின்னு உடனே இவர் திகைச்சு போயிடுவார். இது வரைக்கும் கனவு கொண்டு வந்து முழிச்சு கொண்டு அதன் பிறகு யோசித்து பார்ப்பார். உண்மைதான், மக்கள் எல்லோருமே பாதி மக்கள் பார்த்திங்கன்னா எல்லோருமே பக்தி மார்க்கத்தில் போவதாக நினைத்து கொண்டு பாதை மாறி போய் கொண்டிருக்கார்கள். கடவுளை பின்பற்றுவதாக நினைக்கிறார்கள். ஆனால் கடவுளுக்கு பின்னால் யாருமே இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், உண்மைதான், மக்கள் எல்லோருமே பக்தி மார்க்கத்திலே போவதாக நினைத்து கொண்டு பாதை மாறி போய் கொண்டிருக்கின்றார்கள். கடவுளை பின்பற்றுவதாக நினைக்கின்றார்கள். ஆனால் கடவுளுக்கு பின்னால் யாருமே இல்லை. இன்னும் இயல்பாக இதை பற்றி யோசித்து பார்த்தால் உண்மைக்கு பின்னால் தான் நான் போய்கொண்டிருக்கின்றேன் என்று நிறைய பேர் சொல்கின்றார்கள். ஆனால் அந்த உண்மை அனாதையாக போய்கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு ஆகிவிட்டது இந்த உலகம் அப்படின்றதான் உண்மை. இது எதுக்காக இந்த கதை அப்படின்னு சொன்னால், நாம் எல்லோருமே வந்து இன்றைக்கி 3 மதங்கள் பெரிய மதங்கள். இந்தியா பொறுத்தவரைக்கும் இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்துவம், நாலாவது வந்து பௌத்தம், இப்படி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே யாரும் கிடையாது. இதுக்கப்புறம் இது கீழே தான் எல்லாமே. எல்லாருமே வந்து இப்போ பௌத்தன்றதை விட்டுருவோம். இப்போ இயேசு, இஸ்லாத் வந்து நபிகள் நாயகம் இல்லை அல்லான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. இந்துக்களில் நிறைய சிவன், பெருமாள் நிறைய இருக்குது. இப்போ இந்த மதங்களுக்கு பின்னால் நிறைய மத குருமார்கள் ஒழிஞ்சிட்டு என் மதம் சிறந்தது, என் மதம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. எல்லாருமே அவங்க பின்னாடி நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கடவுள் பின்னாடி இந்த கதையில் சொன்னது மாதிரி யாருமே இல்லை. கடவுள் சொல்லக்கூடிய, கடவுள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பண்ணலை. ஒரு மரத்தை வெட்டுறோன்னா அது கடவுளுடைய செய்கையாக இருக்க முடியாது. ஏன்னா கடவுள் படைத்த விஷயத்தை அழிப்பதற்கு நமக்கு உரிமை கொடுக்கல. அதை பார்ப்பதற்கு, ரசிப்பதற்கு நம்ம என்ஜாய் பண்ணலாம். அதுலேருந்து வரக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதை வெட்டி அதை தரையோட தரையாக ஆக்கி அது ஒன்றுமில்லாமல் ஆக்கிறதுக்கு நம்ம உரிமை இல்லை. அப்போது நாம் வந்து கடவுள் படைத்து கொண்டிருக்கின்றார், நாம் அழித்து கொண்டிருக்கின்றோம். அப்போ நாம் எப்படி வந்து கடவுளை பின்பற்றுறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்? அழிக்கிறது என்பது வெறும் மரத்தையும் செடியும் மட்டுமில்லை, மண்ணை எடுக்கின்றோம், கல்லை உடைக்கின்றோம், நீரை அசுத்தப்படுத்துகின்றோம். நீங்கள் பாருங்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விஷயங்கள் கடவுள் நமக்காக உருவாக்கின விஷயங்களை நம்முடைய சௌரியத்துக்காக கடவுளுக்கு எதிராக, கடவுளுக்கு எதிர் திசையில் என்று நம்ம அதெல்லாம் அழித்து கொண்டிருக்கோம். ஸோ நாம் வந்து இதே மாதிரி தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இதே போல் மத குருமார்கள் பின்னாடி தான் அந்த குதிரையில் மத குருமார் போவார், ஒரு மதம் அவருக்கு பின்னாடி தான் நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகம் அழியக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. உலகம் அழியக்கூடாது அப்படின்னா நம்ம உண்மையின் பின்னாடி போகணும். அப்போ கடவுளின் பின்னாடி போகணும். கடவுள் படைத்த விஷயங்களுக்கு, இந்த பூமியில் நமக்காக படைத்த எந்த விஷயங்களுக்கும் ஒரு சிறு தீங்கும் இல்லாத ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுழுக்கும் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாழ்ந்ததே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.